மாண்புமிகு இளைஞர்களே, இனிய நாள் பிப்ரவரி 12, 2025. ஊக்கமூட்டும் வாழ்வின் விதி 42. கவலைப்படாதே. Do no worry. எதிர்காலம் நிலையற்றது, அச்சமூட்டுவது. சில நேரங்களில் சில விஷயங்களை பற்றி நாம் கவலைப்படாமல் இருந்தால் நாம் மனிதர்களே இல்லை. நமது உடல்நலம், பெற்றோர்கள், குழந்தைகள், நண்பர்கள், உறவினர்கள், வேலை மற்றும் பணம் செலவாவது பற்றி கவலைப்படுகிறோம். நாம் வயதாகிறதே, உடல் பருக்கிறதே, பணம் குறைகிறதே, சோர்ந்து போகிறோமே, அழகை இழக்கிறோமே, சுறுசுறுப்பை இழக்கிறோமே என்று குறையும் அனைத்தையும் பற்றி கவலைப்படுகிறோம். ஏன் சில சமயங்களில் கவலைப்பட ஒன்றுமே இல்லையே எனவும் கவலைப்படுவோம். கவலைப்படுவதில் தவறில்லை. உண்மையில் கவலைப்பட ஏதோ ஒன்று வரும் வரை. அப்படி ஒன்றும் இல்லை என்றால் வெறுமனே நெற்றியில் சுருக்கம் உருவாக்கி கொண்டு முதியவராக நம்மை காட்டிக்கொள்ள முனைகிறோம். நீங்கள் கவலைப்படும் விஷயத்திற்காக ஏதாவது செய்ய முடியுமா முடியாத என பார்ப்பது தான் முதல் நிலை. இந்த கவலைகளை நீக்க முறையான வழிகள் இருக்கின்றன. ஆனால் மக்கள் இந்த வழிமுறைகளை பின்பற்றாமல் கவலைகளை நீக்குவதை விட அதிலேயே தோய்ந்திருக்க விரும்புகிறார்கள். நீங்கள் கவலைப்படுகிறீர்கள் என்றால் நடைமுறை ஆலோசனை பெற முயலுங்கள். பிரச்சனை குறித்த முழுமையான தகவல்களை சேகரியுங்கள். ஆக்கப்பூர்வமாக ஏதாவது எதையாவது செய்யுங்கள். உங்கள் உடல்நலத்தை பற்றி கவலைப்பட்டால் மருத்துவரை பாருங்கள். உங்கள் பணத்தை பற்றி கவலைப்பட்டால் திட்டம் போட்டு செலவு செய்யுங்கள். உங்கள் உடல் எடையை பற்றி கவலையா? உடற்பயிற்சி கூடத்திற்கு செல்லுங்கள். குறைவாக சாப்பிடுகிறீர்களா? அதிகமாக உழையுங்கள். தொலைந்து போன உங்கள் செல்ல பிராணி காணவில்லையா என்று கவலையாக சம்பந்தப்பட்டவர்களை தொடர்பு கொண்டு தேடச் சொல்லுங்கள். உங்களுக்கு வயதாகிறதே என்ற கவலையா? அதற்கொன்று செய்ய முடியாது. நீங்கள் கவலைப்பட்டாலும் படாவிட்டாலும் அது நடக்கத்தான் போகிறது.
நீங்கள் ஒன்றும் செய்ய முடியாதது பற்றி கவலைப்படுபவர் என்றால், நீங்கள் எப்போதும் எதற்கும் கவலைப்படுபவர், அதனால் நரம்பு கோளாறு வரும் அளவிற்கு பிரச்சனை உள்ளவர் என்றால், கவனத்தை திசை திருப்பது ஒன்றே வழி. வேறு ஏதாவது ஒன்றில் உங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு வேலையில் உங்களை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டு செயல்படும் போது, அதிலேயே மூழ்கி போகும்போது, முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு வேலையில் உங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு செயல்படும் போது, அதிலேயே மூழ்கி போகும்போது உங்களை சுற்றி என்ன நடக்கும்? எந்த நிகழ்வுகளும் உங்களை பாதிக்காது. மிகையில் சிக்கன் மிகல்யி என்ற அறிஞர், மிக்கேல் சிக்கன் மிகைல்யி என்ற அறிஞர் இதனை நீரோட்டம், ஃப்ளோ என்று குறிப்பிடுகிறார். அந்த அனுபவம் மகிழ்ச்சியானது மட்டுமல்ல, அது கவலைப்படுவதை தடுக்கிறது. அவர் மேலும் நீங்கள் கவலைப்படுவதை தடுக்கிறது. அவர் மேலும் உங்கள் கவலைகளை காது கொடுத்து கேட்க ஒருவர் இருந்தால் உங்கள் வாழ்வின் தரம் உயரும் என்று சொல்லுகிறார். நீங்கள் கவலைப்படுவதை தடுக்கிறது. அவர் மேலும் உங்கள் கவலைகளை காது கொடுக்க கேட்க ஒருவர் இருந்தால் உங்கள் வாழ்வின் தரம் உயரும் என்று சொல்லுகிறார். பிரச்சனை தீர்வதற்கு ஏதும் செய்ய விரும்பினால் இருப்பதற்கான ஒரு அறிகுறியை கவலைப்படுவதை கூறலாம். பிரச்சனை தீர்வதற்கு ஏதும் செய்வதை விட்டு விட்டு தொடர்ந்து கவலைப்படுவது போலவும் சிரத்தை உள்ளவராக காட்டிக்கொள்வதும் சுலபமான வழி. கவலைப்படுவதனால் நன்மை வரும் என்றால் பயனுள்ளது, சரியானது என்றால் ஏற்றுக்கொள்ளலாம். எந்த நோக்கமும் இல்லாமல் தேவையும் இல்லாமல் கவலைப்படுவது சரியல்ல. அப்படி செய்தால் அது நமது வாழ்வின் பேரிழப்பு. இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். மாண்புமிகு இளைஞர்களை, நாளை சந்திப்போம். வாழ்க வளமுடன்.